ஆராய்ந்து பார்க்க வேண்டும்.
வேண்டும்
நான் சொல்லுவதை கேள் மகனே.
ஏர் மகனே,
எனக்கு காஞ்சிபுரம் கம்பு வெட்டி, காஞ்சிபுரம் கம்பு கம்பு வெட்டி கட்ட சிமல் உண்டு பண்ணி,
கம்பு வேண்டி வேண்டி காஞ்சூரத்தால் கம்பு வேண்டி
கம்பு வெட்டி
கட்டைக்கு மேலது கடைய வேண்டும்.
ஒரு காஞ்சிபுரம் கம்பு வெட்டி கட்டு சிமல் உண்டு பண்ணி
செய்தோ
ஏழு நல்ல வர்ணம் போட்டு திருக்குராணி போட்டு போட்டு ஒரு சிமல் கூடு வேணும் ஐயா.
பூசி போட்டு வேண்டும் ஐயா.
என் மகனே விஸ்வகர்மா, என் மகனே விஸ்வகர்மா, விஸ்வகர்மா
விஸ்வகர்மா விஸ்வகர்மா விஸ்வகர்மா
என்ற வார்த்தை சொல்ல
என் மகனே விஸ்வகர்மா,
விஸ்வகர்மா
எனக்கு வாய்த்த கலைமகனே.
அப்படியே நல்லது என்று ஒரு காஞ்சிபுரம் கம்பு வெட்டி கட்டு சிமல் உண்டு பண்ணி திருக்குராணி போட்டு சிமிழ் கூடை அழகாக.
ஆமா.
அப்பதான் விஸ்வகர்மான ஆசாரி கேட்கிறான், அம்மா பார்வதியே,
என்ன கேட்கிறார்? பார்வதியே,
இந்த சிமிழ் கூடு ஏன் என்று கேட்டானா, எதுக்கு என்று கேட்டானா?
ஆமா,
எடுத்து மொழி உரிக்கவில்லை.
உரைக்கவில்லையே.
அப்பதான் பார்வதி இடத்துல ஒரு வார்த்தை கேட்கிறான், அம்மா உங்களுக்கு என்னைக்கு இந்த சிமிழ் கூடு வேணுமோ என் இடத்துல கேளுங்கள் தாரேன் என்று சொன்ன போது, எப்பா விஸ்வகர்மா, சிவபெருமான் படியளக்கு சென்றிருக்கிறார், அவர் வராமுன்னை என் சிமிழ் கூடு என் இடத்துல தா என்று சொன்ன போது எட்டோடு எட்டு நாள
ஆ, கேட்கிறார். ஆ, சொன்னபோது சரி, ஆமா, ஆ, சொன்னபோது ஆ.
காஞ்சுரங்கம்பு வெட்டி கட்டு சிமிழ் உண்டு பண்ணி திருக்கிறார் விஸ்வகர்மா.
ஆமா சரிதா. விஸ்வகர்மா
அந்த பார்வதியால் இடமதில்லை, பார்வதி இடமதில்லை, அழகுடனே தான் கொடுத்தான்.
எமதிலே எமதிலே பார்வதியால் இடமதிலே
பார்வதி இடமதில்லை
அளந்துடைய சிவளைத்தானே. ஏ
விஸ்வகர்மான் மதியிலே அழகாக காஞ்சூரம் கம்பை வாங்கி கட்டு சிமிழை பார்த்தவனை பார்வதி எது கேட்கிறான் தெரியுமா? ஆண்டவே, ஆண்டவன் வராமலே இந்த சிமிழ் கூடிய இடத்துல தந்தாய் மகனே.
பகவானே, ஆஹா,
நான் ஓட்ட சிமிழ் கூடு கேட்டேன்,
ஆ உன்னிடத்திலே சிறிய சிமிழ் கூடை கேட்டேனே.
அது ரொம்ப சின்னதாக இருக்கப்பா, இதுல ஒரு சிங்கத்தை பிடிச்சுதான் அடைக்க முடியுமா?
ஆ இந்த சிமிழ் கூட்டிலே ஒரு உயிரை பிடித்து அடைக்கணும்னா எந்த உயிரை பிடிச்சு அடைக்கலாம்?
அதுக்கு ஏத்த உயிர் பிடித்து அடைக்க வேண்டும் என்று
ஆ சிமிழுக்கு ஏத்த உயிரானது அடைக்க வேண்டும் என்று
பிரம்மனோட படியளப்புல இரண்டாவது அறிவாக விளங்கும்
ஆஹா, இரண்டாவது அறிவுடைய என்ன என்னையா?
ஈ எறும்பு ஊர்வன என்பார்கள் அல்லவா?
ஆமா,
ஒரு ஆண் அரும்பும் ஒரு பெண் அரும்பையும் பிடித்து
சரி, தன்னை விடுத்து
மங்கையான பார்வதி
உமா மகேஸ்வரி
ஆணரும்பு பெண்ணரும்பு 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 அழகுடையன தான் பிடித்து அழகுடையன தான் பிடித்தான் தான் பிடித்தான்
தன்னை பிடித்து ஆனரும்பு பெண்ணரும்பு பெண்ணரும்பு
வெள்ளரும்பு
பார்வதியால் தன்னை பிடித்தால் தன்னை பிடித்தோ
பார்வதி தான் பிடித்தான் தான் பிடித்தே
ஏ
சிமிழதிலே தானே சொட்டு
சிமிலதிலே தன்னை பிடித்து
பார்வதியா ஏது செய்தார்?
பார்வதியால் ஏதோ செய்த
பட்டு நல்ல சேலையிலே முந்தையிலை கட்டி வைத்து எக்குக்குள்ள சொருவி கொண்டு எக்குக்குள்ள சொருவி கொண்டு எக்குக்குள்ள சொருவி கொண்டு மௌனமாக இருப்பாள.
வைத்தோ கொண்டு கொண்டு கொண்ட
எக்குக்குள்ள சொருவி கொண்டு
பார்வதி மௌனமாயிருப்பாரே.
மௌனமாக இருக்கிறார். யாரு
பார்வதியானவள் இருக்கிறாளே.
என்ன மௌனமாக இருக்கிறாள் தெரியுமா? எட்டோடு எட்டு நாளாக சேல உந்திக்குள்ளே சிறிய சிமிழ் கூடை அழகாக கட்டி,
சரிதான். ஆமா, அதற்குள் இரண்டு சிற்றெரும்பை பிடித்து மறைத்து வைத்திருக்கிறாள் பார்வதியானவள்.
ஆதி கைலாசத்தில் எங்கேயாவது வைத்தால் காணாம பேருமென்று
ஆமா, அதனால் சேலை முந்தானையில் தான் சொருகினார்.
எக்குக்குள்ள சொருகி கொண்டு எப்படி இருக்கிறாள்?
பார்வதியானவள் எப்படி இருக்கிறார்?
மௌனமாக இருக்கிறாள்.
பார்வதி
ஐயா பார்வதி
எப்படி இருக்கிறார்?
ஆமா,
மௌனமாக இருக்கிறார். எட்டோடு எட்டு நாளா
பகவான் படியளக்க சென்றவன் எப்போது வீடு வருவார் என்று பார்வதியால் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்.
அன்றொரு காலத்தில் எதிர்பார்த்தார்.
ஆமா,
இன்றைய தினத்திலே
எதற்கும் பாக்கா
என்ன செய்கிறாள் தெரியுமா?
பகவான் வருவதை தன்னை அறிந்த பார்வதியானவள்
பார்த்தும் பார்க்காதும் போல்,
வடக்கு கோட்டை வாசலிலே
தெரிந்தும் தெரியாதும் போல்
பகவான் வந்திருப்பதை அறிந்தும் அறியாததை போல் அப்படி தலைமுடியை விரித்து விட்டு
நீட்டி நக்கால் மடக்கவில்லை,
கவர்ந்த தலை ஏறிடவில்லை,
ஏன் என்று கேட்கவில்லை,
பகவானை எதற்கும் உரைக்கவில்லை,
வா என்று கேட்கவில்லை.
பகவானுக்கு வந்தனங்கள் செய்யவில்லை.
மௌனமாக இருக்கிறார் பார்வதி.
பார்வதியான
கருக்குள் இருக்கும் சிசு வரைக்கும் முட்டைக்குள்ளே குஞ்சு முதல் ஈரேழு பவனத்துக்கெல்லாம் நான் ஒருவருக்கும் குறவில்லாமல் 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 சிவபெருமான் படி இழந்தேன் படி.
படியளந்து
அம்மா பெண்ணே பார்வதி,
ஏ பார்வதி,
கல்லுக்குள்ளே தேரை முதல்
கருக்குழி பாலன் வரையில் சிசு வரையில்
முட்டைக்குள்ளே இருக்கும் ஒருவருக்கும்
குறையில்லாமல் படியளந்திருக்கிறேனே,
ஏன் படியளப்பிலே நீ சோதனையா?
என்னுடைய படியளப்பில் உனக்கு சந்தேகம் வந்துட்டதா?
நீ உன் இடத்தில் அருண் பட்டினியா இருக்குன்னு சொன்னாய் அல்லவா?
எட்டோடு எட்டு நாளா பட்னியா இருக்குன்னு சொன்னிய,
அந்த உயிரை காமியுமா என்று சொன்ன போது
அந்த ஜீவனை எடுத்து காமி என்று சிவபெருமான் கேட்ட போது
பார்வதி என்ன செய்கிறார் தெரியுமா?
ஏது செய்கிறார்?
முந்திக்குள்ளே இருந்ததோரே இருந்ததோரே சிமிழ் கூட்டே அவுத்து பார்த்தா
முத்தானையில் இருந்ததொரு
இருந்ததோரே
சிலைக்குள்ளே இவனை அமர்த்தெடுத்த.
அழகாக அவுத்து பார்க்கும் போது சிமிழ் கூட்டில எது இருந்தப்பா?
ஆஹா, என்ன என்னய்யா?
இரண்டு சித்தரும்பானது இருந்தது. அந்த சித்தரும்பு வாய்க்குள்ள என்ன இருக்குப்பா? இரண்டு தினரிசி கவி கொண்டு அது சுத்தி சுத்தி வந்திடுமா வந்திடுமா பார்த்தாரே பார்வதியா
ஆஹா ஆஹா, வந்திடுவா ஓ சுத்தி சுத்தி சிவனை வந்திடுவா
ஐயா வந்திடுமா
பார்வதியா ஏ
திணையரிசியை கவிக்கொண்டு
அப்படி சிமிழ சுத்தி சுத்தி வர்ற
சுத்தி வந்தாலும் போதாது, பார்வதியின் அம்மா எப்படியும் சுத்தி வருகிறது. கொண்டு போனது நாளி திணை. அடிய பெண்ணே,
ஏ அம்மா பார்வதி,
அறைக்குள்ள இருந்துட்டாலும் அறநறியாத மாயமில்லை. சிமிழ்குள்ள இருந்துட்டாலும் இந்த சிவன் அறியாத மாயமில்லை. பார்வதியே, என்ன சோதனை செய்ததாலே, என்னை சோதனை செய்ததாலே உனக்கு சாபத்தை நான் கொடுத்தேன். அம்மம்மா சாபத்தை நான் கொடுத்தேன்.
சோதனை செய்ததானே
எம்மா சோதனை செய்ததாலே
சாபமதை கொடுக்க போறேன்.
அம்மம்மா சாபமது கொடுக்க போறே. நீ அழிந்தழிந்து பிறப்பாயம்மா, அழிந்து பிறப்பாய், இந்த பூலகத்தில் ஆளுவாய், செத்து பிறப்பாய் சிவலோகம்.
ஆஹா சேர்வாயம்மா
மூணு சாபத்தை கொடுக்கிறான் பார்வதி.
மூன்று சாபத்தை கொடுக்கிறாளே.
யாரு கொடுக்கிறா? சாட்சாதி சிவபெருமான்.
ஆஹா,
மூணு சாபம் எப்படி கொடுக்கிறான்?
எப்படி கொடுக்கிறா?
அடிய பெண்ணே,
அம்மா பெண்ணை பார்வதி,
நீ செய்த தப்புக்கு இந்த ஆதி கைலாசத்திலே உனக்கு மூணு சாபத்தை கொடுக்கிறான்.
ஆமா ஆமா, உப்பு தின்னா தண்ணி குடிச்சுதான் ஆகணும்.
அப்படின்னா பார்வதி கேட்கிறான், சிவனாரே, ஐயா,
அம்மா ஐயா,
உங்களை சோதனை செய்தது உங்களுக்கு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆமா, வீட்டுக்குள்ள நடந்த விஷயத்தை வெளியே ஏன் காட்டுறீங்க?
அடிய பெண்ணே, சோதனை செய்தது உனக்கு எனக்கும் என்று சொல்தாய் அல்லவா?
ஆமா,
கடவுளோட மனைவி என்று நான் உன்னை இந்த இடத்திலே விட்டமானால்
நாளைக்கு மானிடர்கள்
என்னென்ன தவறு செய்வார்கள்?
ஆ அவர்களும் மன்னிப்பு கேட்டு மறந்து
மூவருடைய கணவதிலை கணவதிலே முந்திதில்லை வனமதிலே வனமதிலே வனமதிலே
மூவாரோடு களமதிலே களமதிலே
ஆ
மூத்தத்தில்லை மனமதிலே மனமதிலே
அந்த மையான காடதிலே
காடதிலே
நீ பேச்சியாக நீ பிறந்து நீ தினமும் சோறு தும்பாயம்மா.
நீ பிறந்தோ அம்மா
எம்மா கட்ட பேச்சு நட்ட பேச்சு என் காட்டு வர பேச்சு அம்மா.
நெட்ட பேச்சு பேச்சு அம்மா
நீ வந்து பிறப்பா என்று ஏ பிறப்பா என்று சிவபெருமான் சாபத்தையும் தான் கொடுத்த, சிவபெருமான் சாபத்தையும் தான் கொடுத்த
பிறவா என்றோ பேச்சியாக நீ பிறப்பாய் நீ பிறப்பாய் நீ பிறப்பாய்.
பிறப்பாய்.
சிவபெருமான் சாபம் தந்த வேளையிலே
ஏ
அம்மா பேச்சியாக நீ பிறப்பாய் நீ பிறப்பாய். ஓ
கட்ட பேச்சு நட்ட பேச்சு காட்டு வேட பேச்சு மாசான பேச்சு சுடுகாட்டு பேச்சு இடுகாட்டு பேச்சு முன்னேர் பேச்சியாக நீ பிறப்பாய்.
ஆஹா சரி ஆஹா
அப்பதான் கேட்கிறாள் பாரு.
வேளையில்
அப்ப நான் என்ன செய்யறேன்? பூலோக தன்னதியிலே ஆயிரத்தி எட்டு மணிமண்டபம் மணிமண்டபம் அடிவாரத்தில் முப்பத்தி ரெண்டாவது தூண் விளக்கு முந்திதவன் செய்தையானா நீ முந்திதவன் செய்தையானா இந்த முக்கனோட அருளாலே முந்திதவன் செய்தையானா உனக்கு குழந்தை வரும் கிடைக்கும் என்று சிவபெருமான் சொன்ன போது அந்த வார்த்தை காதில் கேட்டு ஆயிரத்தி எட்டு மணி விளக்கு முப்பத்தி ரெண்டாவது தூணதிலே முந்திதவன் செய்யும் போது அரணே அரணை என்று சிவனே சிவனே என்று சித்ததவன் செய்யும் போது பகவான் செய்தி செய்தார்.
மணிவிளக்கு ஊனறிய ஓரிய
ஏ பார்வதிக்கு தெரியாமலே
தெரியாமலே
ஆ பார்வதிக்கு தெரியாமலே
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 அந்த சுடலைத்தானே துவந்து விட்டார்
பார்வதிக்கு தெரியாமலே
தெரியாமலே.
சுடலை அவள் ஏகி வாரா. ஏ
பார்வதிக்கு தெரியாமல் என்ன செய்கிறான் தெரியுமா? ஆதி கைலாசத்திலே செய்ய தவம் வலிமையானது.
ஆஹா,
அரணை அரணை என்று
சிவனே சிவனே என்று
பார்வதி ஒரு குழந்தைக்காக
அப்படி சேலை முந்தானை ஏந்தி தவம் இருக்கிறார்.
தவம் இருக்கிறாள் அல்லவா?
முப்பத்தி ரெண்டாவது தூண் அருகே நின்று
அசையாதே அசையாத மணிவிளக்கே மணிவிளக்கே அசத்தி விட்டா சிவபெருமான்.
மணிவிளக்கு மணிவிளக்கு அசையாதே மணிவிளக்கு
இப்ப மணிவிளக்கே
அசைத்து விட்டார் சிவபெருமான். ஏ
அயமுத்து போலே மூணு சூடு
மூன்று சூழர்
ஐய மூணு சூடு
மூன்று சூழர்
ஐய முழு முழுனே விழுந்துடுமா.
முத்து போல மூன்று சூழர்
ஏ மூணு சூடு
சேலை முந்தையிலே விழுந்திடுமா.
அவன் முந்தையத்தான் பார்க்கும்போது ஏ பார்வதியா முந்தி கனமாக
பார்க்கும்போது பார்வதியா கணவான
ஐயா இருப்பதைத்தான் குழந்தை வரும் கிடைத்ததென்று கிடைத்ததென்று அந்த கோலவிழி கோலவிழி பார்வதியா
அறிந்தாலே கிடைத்ததென்று கிடைத்ததன்றோ கிடைத்ததன்று
கிடைத்ததென்று.
கோலவிழி பார்வதியா
ஏ அவன் ஓட்டமும் ஓட்டமும் பெருநடையா ஆதிவள்ளி ஆதிவள்ளி கையிலக்கிதான் அழகுடனே ஏகி வார்றான்.
பெருநடையா கைலைக்குதா ஏகி வாரம்
என் கண்ணன் தங்கை கண்ணன் தங்கை பார்வதியா
பார்வதியா.
ஆதி கைலாசத்திலே வந்து ஆண்டவனுடைய இடமதியிலே சீட முந்தியிலே மூணு குழந்தை இருக்கல்லப்பா.
ஆமா,
இந்த பகவான் இடமத்திலே
அப்படி ஓட்டம் பெருநடையா வந்து குழந்தைய காமிக்கா.
மூணு குழந்தை காமிக்க வேண்டும் என்று
அப்படி முந்தான விரிச்சு வாக்கு வேலையில
சிவபெருமான் கேட்கிறான்.
எம்மா
எம்மா அந்த குழந்தை இடத்துல காமியம்மா என்று சொன்ன போது
அப்படி சேலை முந்தானை விரிச்சு பாக்குறா.
அவுத்து விடும் போது எப்படி இருக்கு தெரியுமா?
அந்த மூன்று
அதுக்கு காலும் இல்லை கையும் இல்லை, காலும் இல்லை கையும் இல்லை, வாயும் இல்லை வயிறும் இல்லை, காலும் இல்லை கையும் இல்லை, வாய்த்த சிரசு ஒன்றும் இல்லை, என் காலும் இல்லை கையும் இல்லை.
இல்லையா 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 வாயும் இல்லை, வயரும் இல்லை,
அதுக்கு மூக்கும் இல்லை முகமும் இல்லை, குழந்தையாக தெரியலையே.
இல்லை
ஐயா சிவனாரே, நான் குழந்தை உரம் கேட்டதுக்கு கொடிய முண்டத்தை தந்திருக்கிறீர்கள் அல்லவா?
கையில்ல, கால் இல்ல, மூக்கு இல்ல, வாய் இல்ல, வயிறு இல்ல, ஒண்ணுமே இல்லையே.
இந்த குழந்தைகளை ஒழித்து உங்களை அப்பா என்று அழைக்குமா?
என்னை அம்மா என்றுதான் அழைத்திருவா.
அம்மை குரலுக்காக ரெண்டு சைடு குடியிருக்கும்.
இந்த பிள்ளை கொலக்கட்ட மாதிரிலாம் கிடக்கான்.
அப்படி உளுந்த இடத்துல உளுந்த மரலப்பா இருக்கும்.
அதனால் இந்த குழந்தைகளை உருப்பிடித்து தர வேண்டும் என்று பார்வதியானவள் கேட்கிற.
ஒரு பிடித்து தர வேண்டும் என்று யார் அழைக்கிற? வாரும் அப்பா பிரம்மதேவா, வார்த்தை ஒன்று சொல்ல கேளு. மூணு நல்ல குழந்தைகளே உருபிடித்து தர வேண்டும்.
குழந்தைகளை வேண்டும்
இந்த மூணு நல்ல முண்டத்தையும் மூணு முண்டத்தை உருபிடிக்கிறான்.
தானே.
பிரம்மனோட மந்திரத்தினால் ஒரு முண்டத்தை இப்படி பெண்ணாக உருபிடிக்கிறான்,
இன்னொரு முட்டத்தை எப்படி பிடிக்கிறான்?
இரண்டு முண்டத்தை ஆணாக உருபிடிக்கிறான்.
ஷபாஷ்.
உயிரை கொடுக்கிறான் சிவபெருமான், சக்தியை கொடுக்கிறாள் பார்வதி.
ஆஹா, பார்வதியானவள்
மூணு குழந்தைகளுக்கும் கால் வகந்தான், கை வகந்தான், வாய்த்த சிரசு வகந்தான்.
சரிதான்.
இந்த மூணு குழந்தைகளுக்கு பேர் கொடுக்கணுமே.
அவனை வேர் கொடுக்க வேண்டும் என்றும்
என்ன விதமாக பேர் கொடுக்கிறார்?
எந்த விதமாக
ஐயா பெண்ணாக பெண்ணாக பிறந்ததினா பிறந்ததினா பேச்சு பிரம பேச்சு பிரம ராட்சதியா பிறந்ததினே. இரண்டாவது இரண்டாவது குழந்தைக்குதான் குழந்தைக்குதான் என்ன விதமான பேர் கொடுத்தா? குழந்தைக்குதான் ஓடியா சிவனல்ல சிவனல்ல அம்சத்திலே அம்சத்திலே இருப்பதினால் பேர் கொடுத்தான். அம்சத்திலே சிவனல்ல சிவனல்ல சுடலை என்று
சுடலை என்று
சுடலை என்று
சுடலை என்று
சுடலை என்று பேர் கொடுத்தான்.
சிவனல்ல சிவனல்ல சுடலை என்று
சுடலை என்று.
ஏதாவும் கொடுத்தானே.